உயர்ந்த புத்திசாலித்தனம் கொண்ட சிலரால் கூட ஏன் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் போகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? உணர்ச்சிகளை திறம்பட நிர்வகிக்கும் திறன் இல்லாமல் அதிக ஐக்யூ மட்டும் போதாது என்று தெரிய வந்துள்ளது. மிகவும் புத்திசாலி மனது கூட தடுமாறலாம். உதாரணமாக, அபார திறமை கொண்ட ஓவியரான வின்சென்ட் வான்கோவை பற்றி எடுத்துக்கொள்வோம். அவரது தனிப்பட்ட போராட்டங்களும் மோசமான உணர்ச்சி நுண்ணறிவும் அவரது மேதமையை மறைத்துவிட்டன. டேனியல் கோல்மேன் தனது புரட்சிகரமான புத்தகத்தில் உணர்ச்சி நுண்ணறிவு இஐ ஐக்யூவை விட முக்கியமானது என்று வாதிடுகிறார். நீங்கள் எவ்வளவு புத்திசாலி என்பதை பற்றி மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் எவ்வளவு நன்றாக கையாளுகிறீர்கள் என்பதை பற்றியதுதான் இஐ. நல்ல செய்தி என்னவென்றால், உணர்ச்சி நுண்ணறிவு என்பது மாறாத ஒரு குணம் அல்ல, அதை வளர்க்கவும் மேம்படுத்தவும் முடியும். கோல்மேனின் இஐ பற்றிய ஆழமான கருத்துக்களையும் உங்கள் சொந்த உணர்ச்சி நுண்ணறிவை அதிகரிக்கவும் அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கவும் உதவும் நடைமுறை உத்திகளையும் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். உங்கள் உணர்ச்சிகளை எப்படி பயன்படுத்தி வெற்றியை பெறலாம் மற்றும் நல்வாழ்வை பேணலாம் என்பதை கண்டறிய இறுதி வரை கவனமாக கேளுங்கள். உணர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நொடி கூட உணர்ச்சிகளின் செல்வாக்கு இல்லாமல் கடந்து போவதில்லை. உணர்ச்சிகள் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கம். எனவே இந்த உணர்ச்சிபூர்வமான கூறுகளுடன் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த உணர்ச்சிகள் நமது முடிவெடுக்கும் செயல்முறைகள் மற்றும் எண்ணங்கள் போன்ற நமது வாழ்க்கையின் மற்ற அம்சங்களையும் பாதிக்கின்றன. இதன் பொருள், உணர்ச்சி நுண்ணறிவு இஐ நமது வழக்கமான புத்திசாலித்தனத்தையும் பாதிக்கிறது. இதை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நாம் அனைவரும் சோகத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் சோகம் நம் சிந்தனை முறைகளை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை நீங்கள் கவனித்திருக்க மாட்டீர்கள். திடீரென்று உங்கள் கடந்த கால அன்பிளசன்ட் அனுபவங்களை அதிகம் நினைவு கூறுவதை நீங்கள் காணலாம். உங்கள் துணை உங்களை விட்டு பிரிந்து சென்றதாக கற்பனை செய்து பாருங்கள். இது சோகத்தை தூண்டும். இது கடந்த கால பிரிவுகளை உங்களுக்கு நினைவூட்டும். இந்த நினைவுகள் உங்கள் சோகத்தை தீவிரப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை துயரமானதாக உணர வைக்கலாம். இருப்பினும் நல்ல செய்தி என்னவென்றால், உணர்ச்சி நுண்ணறிவு என்பது எதிர் திசையிலும் செயல்பட முடியும். உங்கள் எண்ணங்கள் மூலம் உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் பாதிக்கலாம். இந்த கொள்கையே கோல்மேனின் புத்தகத்தின் சாராம்சம். இது உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவை அதிகரிக்கவும் உங்கள் உணர்ச்சிகளை நிர்வகிக்கவும் பயன்படுத்தவும் உதவும் நோக்கம் கொண்டது. மூளையும் உணர்ச்சிகளும். நரம்பியல் நிபுணரான டேனியல் கோல்மேன் மனித மூளை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி ஆழமாக புரிந்து கொண்டவர். நமது மூளையில் பழமையான மற்றும் சமீபத்திய பாகங்கள் இரண்டும் இருப்பதால் உணர்ச்சிகள் நமது மூளையில் ஆழமாக பதிந்துள்ளன என்றவர் கவனித்தார். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் பகுதி பழமையான ஒன்று. இது மனித குலத்தின் ஆரம்பம் வரை செல்கிறது. இது எதை குறிக்கிறது? நாம் நமது உணர்ச்சிகளை ஒருபோதும் அகற்றவோ அல்லது புறக்கணிக்கவோ முடியாது. ஏனென்றால் அவை ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக பயன்படுகின்றன.
உதாரணமாக, அமிக்டாலா அமிக்டாலா என்பது மூளையிலுள்ள அத்தகைய ஒரு உணர்ச்சி மையமாகும் மற்றும் இது மிகவும் பழமையானது. மூளையின் இந்த பழைய பகுதியானது நுண்ணறிவின் மையமான நமது கார்டெக்ஸ் எடுக்கும் முடிவுகளை ரத்து செய்ய முடியும். டேனியல் கோல்மேனின் கூற்றுப்படி, உணர்ச்சிகள் நமது நனவான மனதை விட வலிமையானதாக இருக்கலாம். சரியான உணர்ச்சி நுண்ணறிவு இல்லாமல் மிகவும் புத்திசாலி தனிநபர்கள் முற்றிலும் பயனற்றவர்களாக நிரூபிக்கப்பட்ட பல நிகழ்வுகளும் உள்ளன. ஓவியராக அவர் அபரிமிதமான திறமை இருந்தபோதிலும் அவரது வாழ்க்கையை அழித்த வின்சென்ட் வான்கோ ஒரு முக்கிய உதாரணம். கர்ட் கோபைன் மற்றும் ஏமி வைன்ஹவுஸ் போன்ற வேறு சில உதாரணங்களும் உள்ளன. இந்த நபர்கள் தங்கள் துறைகளில் புத்திசாலிகளாகவும் திறமைசாலிகளாகவும் இருந்தன. ஆனால் அவர்களின் உணர்ச்சி பிரச்சனைகள் அவர்களின் திறமைகளை வீணாக்க வழிவைத்தது. உணர்ச்சி நுண்ணறிவின் ஐந்து களங்கள். இஐ ஒரு சிக்கலான கருத்து, ஆனால் நாம் அதை சிறிய பகுதிகளாக பிரித்தால் புரிந்து கொள்வது எளிதாகிவிடும். ஒன்று, ஒருவரின் உணர்ச்சிகளை அறிவது. பலர் தங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில்லை மற்றும் தானியமயமாக செயல்படத் தொடங்குகிறார்கள். உதாரணமாக, பொறாமை ஒரு இயற்கையான உணர்ச்சி என்பதால் நாம் அனைவரும் சில சமயங்களில் ஒரு விஷயத்தில் பொறாமைப்படுகிறோம். எனவே இந்த உணர்ச்சிகளை நாம் ஏற்றுக்கொள்ளாதபோது மற்றவர்களைப் பற்றி தவறாக நினைக்கிறோம். உங்கள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்வது நல்ல உணர்ச்சி நுண்ணறிவுக்கு முதல் படியாகும். தியானம் போன்ற பல வழிகளில் நமக்குள்ளே உள்ள இந்த விஷயங்களை நாம் கவனிக்க முடியும். நீங்கள் அதில் நிபுணராக இருக்க வேண்டியதில்லை. சௌகரியமாக அமர்ந்து மெதுவாக ஆழமாக சுவாசித்து உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். நான் அடுப்பை அணைத்தேனா அல்லது ஓ நாளை எனக்கு ஒரு வேலை இருக்கிறது போன்ற எண்ணங்களால் உங்கள் மனம் நிறைந்திருக்கலாம். ஆனால் பரவாயில்லை, உங்கள் மனம் அலைந்து திரியட்டும். ஆனால் எண்ணங்கள் வந்து போகின்றன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் அவை உங்கள் மனதையும் தீர்ப்பு வழங்கும் திறனையும் மறைத்துவிடும். உங்கள் மனம் அன்றாட எரிச்சல்களிலிருந்து விடுபடும்போது உங்கள் உணர்ச்சி நிலையை புரிந்து கொள்வது எளிதாகிவிடும். உதாரணமாக, நீங்கள் நாள் முழுவதும் விரக்தியிலிருந்ததாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு குறுகிய தியானம் கூட உங்கள் துணையுடனான சண்டையில் நீங்கள் வருத்தமடைந்துள்ளீர்கள் என்பதை காட்டும். அதே சமயம் உங்கள் அன்றாட அற்பமான விஷயங்கள் உண்மையான காரணத்தை மறைத்துவிட்டன. ரெண்டு, உணர்ச்சி மேலாண்மை. உணர்ச்சிகள் நமது புத்திசாலித்தனத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்று ஆசிரியர் வலியுறுத்தினாலும் இது ஒரு வழிபாதை அல்ல. மேலும் குறிப்பாக, நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் உணர்ச்சிகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். இந்த தலைப்பு Flow the Psychology of Optimal Experience என்ற புத்தகத்தில் நன்கு விளக்கப்பட்டுள்ள ஃப்ளோ என்ற நிலைக்கு மிக அருகில் உள்ளது. சும்மா இருக்கும் மனம் சாத்தானின் பற்றை என்பது இங்கே பொருந்தும். சும்மா இருப்பது நம் மனதில் எதிர்மறை உணர்ச்சிகளை உருவாக்குகிறது. அதற்கு பதிலாக ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களால் முடிந்தவரை நீண்ட நேரம் உங்கள் கவனத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் தொலைபேசி அல்லது சமூக ஊடக கணக்குகளை பார்க்க வேண்டாம். உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் நிர்வகிக்க வேண்டுமென்றால் நவீன தொழில்நுட்பம் நமக்கு நிறைய உதவுகிறது.
ஆனால் பெரும்பாலும் நாம் அதை தவறாகவும் பயன்படுத்துகிறோம். மனச்சோர்வு அல்லது பதட்டம் உள்ளவர்கள் மற்றவர்களை விட சமூக வலைப்பின்னல்களில் அதிக நேரம் செலவிடுகிறார்கள் என்று உளவியலாளர்கள் நிரூபித்துள்ளனர். தங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மற்றும் பயனுள்ள ஒன்றை செய்வதற்கு பதிலாக இந்த மனச்சோர்வுற்ற மக்கள் தங்கள் சமூக வலைப்பின்னல் சுயவிவரங்களை முடிவில்லாமல் ஸ்க்ரோல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். கோப மேலாண்மை பிரச்சனைகள் உள்ளவர்கள் பத்து வினாடி விதியிலிருந்து அதிகம் பயனடைவார்கள். இந்த விதி மிகவும் எளிமையானது. உங்களுக்கு கோபம் எழும்போது உட்கார்ந்து ஒன்று முதல் பத்து வரை எண்ணத் தொடங்குங்கள். இந்த நுட்பம் மிகவும் கோபமான மற்றும் அவசர குணம் உள்ளவர்களுக்கும் கூட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்த முதலில் கோபத்தின் முதல் அறிகுறிகளை அடையாளம் காணுங்கள். இறுக்கம், தசை பதற்றம் அல்லது தலைச்சுற்றல் போன்ற அறிகுறிகள். இந்த அறிகுறிகளுக்கு பின்னரே உண்மையான கோபம் தொடங்குகிறது. ஆனால் இந்த அறிகுறிகளை கவனித்தவுடன் பத்து வினாடி பயிற்சியை தொடங்கவும். உங்கள் கோபத்தை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதை நீங்கள் காண்பீர்கள். மூன்று. உங்களை நீங்களே ஊக்குவித்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஊக்குவித்துக் கொள்ள சிறந்த வழி அப்போது போது உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளித்துக் கொள்வதுதான். ஆனால் எல்லையை மீறி செல்ல வேண்டாம். ஏனென்றால் மக்கள் பெரும்பாலும் வெகுமதிகளுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். வெகுமதி உங்கள் இறுதி இலக்கு அல்ல, அது உங்கள் இலக்கை நோக்கி உங்களை தூண்டுகிறது, அவ்வளவுதான். தினமும் பார்ட்டி செய்வதை விட விசேஷ சந்தர்ப்பங்களுக்காக காத்திருங்கள். இது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், மேலும் வெகுமதியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். உந்துதலுக்காக நியாயமான மற்றும் அடையக்கூடிய இலக்குகளை அமைக்கவும். உதாரணமாக, உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவை மேம்படுத்த விரும்பினால் அது ஒரு எளிதான பணி அல்ல. நீங்கள் அதை சிறிய இலக்குகளாக பிரிக்க வேண்டும். அதை நீங்கள் எளிதாக அடைய முடியும். முதலில் பச்சாதாபம் போன்ற மற்ற களங்களை மேம்படுத்த முயற்சிப்பதன் மூலம் தொடங்குங்கள். சாராம்சத்தில் உங்கள் இலக்குகள் இருக்க வேண்டும், சற்றே கடினமானதாக இருக்க வேண்டும். மிகவும் எளிதான அல்லது மிகவும் கடினமான ஒரு வேலையை நீங்கள் சிறையாக தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள். எளிதான இலக்குகள் உங்களை தூண்டாது, மேலும் மிகவும் கடினமான பணிகள் உங்களை விரக்தியடையச் செய்யலாம். நீங்கள் உடனடி பின்னூட்டத்தை பெற வேண்டும். உங்கள் செயல்களின் விளைவு எதுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. தோல்வி என்பது ஒரு விருப்பம் அல்ல, அது ஒரு கட்டாயம். எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தால் நீங்கள் தவறான பாதையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களை தடுக்க விரக்தி தரும் அனுபவங்கள் எப்போதும் மறைந்திருக்கும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். Flow: the psychology of optimal experience என்ற புத்தகத்தில் உங்கள் இலக்குகளைப் பற்றி மேலும் அறிந்து கொள்வீர்கள். நான்கு.
பச்சாத்தாபம் இது ஒரு முக்கிய மனித குணம். ஏனென்றால் அது இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. ஆயினும் கூட இன்று நாம் அதிக பச்சாத்தாபம் இல்லாதவர்களாகவும் அக்கறையற்றவர்களாகவும் மாறி வருகிறோம். இந்த விஷயத்தைப் பற்றி உளவியலாளர்கள் கவலைப்படுகிறார்கள். இப்போதெல்லாம் வன்முறை மிகவும் அதிகரித்துள்ளது. நாம் அதற்கு பழக்கப்பட்டு விட்டோம். மக்கள் டிவியில் அதிக வன்முறையான நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள். மற்றவர்கள் வலியில் இருக்கும்போது கூட அவர்கள் கவலைப்படுவதில்லை.
இது நமது எதிர்காலத்திற்கு மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் ஆரோக்கியமான மனித உறவுகளுக்கு மனிதர்களிடம் பச்சாத்தாபம் தேவை. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நாம் பச்சாத்தாபத்தை மேம்படுத்த முடியும். நீங்கள் அதன் அம்சங்களில் வேலை செய்ய வேண்டும். மற்றவர்களை கவனியுங்கள். பெரும்பாலும் நம் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் என்ன உணர்கிறார்கள் என்பதை நாம் உணர்வதில்லை. நாம் அவர்களின் உணர்வுகளைப் பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் அவர்களுடன் சிறிது நேரம் செலவிடுவதன் மூலம் ஒரு விஷயத்தைப் பற்றி அவர்கள் எப்படி உணர்கிறார்கள் அல்லது எப்படி எதிர்வினையாற்றுகிறார்கள் என்பதை நாம் கவனிக்க முடியும். மற்றவர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நபரிடம் பேசிய பிறகு இந்த நபர் என்ன உணர்கிறார், அவர்களின் உணர்ச்சிகள் என்னவாக இருக்கும் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். சில நடத்தை விஞ்ஞானிகள் இதை பச்சாத்தாபத்தின் அறிவாற்றல் பகுதி என்று அழைக்கிறார்கள். மற்றவர்களுடன் ஒத்துப்போங்கள். இது கடைசியும் மிக முக்கியமான பகுதியும் ஆகும். மேலும் கற்றுக்கொள்வது மிகவும் கடினமான பகுதியாகவும் இருக்கலாம். மற்றவர்களுடன் சரியாக ஒத்துப்போக உங்களை அவர்களின் இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும். இது ஒரு இருமுனை கத்தி போன்றது. ஏனென்றால் அதிகமாக ஒத்துப்போவது நல்லதல்ல. டேனியல் கோல்மேன் அலெக்சிதீமியா உள்ளவர்களைப் பற்றி பேசுகிறார். தங்கள் உள் உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது என்று புரியாததால் அவர்களால் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் நாம் அனைவரும் இதை அனுபவித்திருக்கிறோம். எத்தனை முறை நீங்கள் ஒன்றை உணர்ந்தீர்கள், ஆனால் அதைச் சொல்ல முடியவில்லை. நீங்கள் இதற்கு பதிலளிக்க வேண்டியில்லை. இது அனைவருக்கும் நடக்கிறது. முன்பே குறிப்பிட்டது போல தியானம் போன்ற உங்கள் உள்நிலையை மேம்படுத்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய முறைகள் உள்ளன. வேறு பல நுட்பங்களும் உள்ளன. உளவியலில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் உணர்ச்சிகள் பற்றிய புத்தகங்களை படிக்கலாம். பல முறைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று உங்களுக்கு சரியாக இருக்கும். ஐந்து, உங்கள் உறவுகளில் கவனம் செலுத்துங்கள். பச்சாத்தாபம் உள்ளவர்கள் தங்கள் உறவுகளில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார்கள். நிச்சயமாக எந்த உறவிலும் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஆனால் மிக முக்கியமானது என்னவென்றால் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சரியாக தீர்ப்பதுதான். நீங்கள் ஒரு நண்பருடன் சண்டையிட்டதாக வைத்துக் கொள்வோம். அப்போதும் கூட உங்கள் கோபத்தை தணித்து அவர்களை அழைக்கவும். ஏனென்றால் முதிர்ந்தவர்கள் பகை அல்லது பழிவாங்கும் உணர்வுகளை வைத்திருப்பதில்லை. ஆனால் இதன் பொருள் நீங்கள் எப்போதும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதில்லை. மாறாக நீங்கள் எப்போது சாரி சொல்ல வேண்டும், எப்போது சொல்லக்கூடாது என்பதை உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவு அறியும். ஒரு எளிய மன்னிப்பு ஒரு உடைந்த சூழ்நிலையை சரிசெய்யும் பல நிகழ்வுகள் இருக்கும். ஆனால் தவறு உங்கள் பக்கம் இல்லை என்றாலும் விஷயத்தை தீர்ப்பதில் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. நீங்கள் இப்படி சொல்லலாம், பார், நீ ஏன் அப்படி செய்தாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் நானும் கொஞ்சம் தவறு செய்தேன். ஆனால் ஒருவரையொருவர் குறை சொல்வதால் என்ன பயன்? சண்டையை முடித்துக் கொள்வோம், ஏனென்றால் நீ ஒரு நல்ல நண்பன். மனித உறவுகள் குறித்து உளவியலாளர்கள் நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். நாம் உலகத்தை பார்க்கும் விதம் நமது உணர்ச்சிகளால் தீர்மானிக்கப்படுகிறது.
ஏனென்றால் உலகத்தை பற்றிய நமது அறிவு மறைமுகமானது. எனவே என் உணர்ச்சி வாழ்க்கையில் இதை நான் எப்படி பயன்படுத்தப் போகிறேன் என்று இப்போது நீங்கள் கேட்கலாம். சரி, நீங்கள் உங்கள் துணையுடன் கோபமாக இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இப்போது நீங்கள் மிகவும் கோபமாக இருக்கிறீர்கள். உங்களால் உங்கள் செயல்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் அமைதியாக இருக்கும்போதுதான் நிலைமை தெளிவாகும். அப்போதுதான் நீங்கள் உங்கள் துணையை மிகவும் தவறாக புரிந்து கொண்டீர்கள் என்பதை உணர்வீர்கள். அல்லது உங்கள் துணை உங்களை திரும்ப திரும்ப அழைப்பதாக வைத்துக்கொள்வோம். இது உங்களுக்கு மிகவும் விரக்தியை அளிக்கிறது. அவர்கள் உங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்று நினைக்கும்போது உங்கள் கோபம் வெடிக்கிறது. அதற்கு பதிலாக நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், அவர்கள் என்னை திரும்ப திரும்ப அழைத்தால் என்ன, அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டாளராக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருவேளை அவர்கள் என்னை பற்றி மிகவும் கவலைப்படுகிறார்கள்.
உணர்ச்சி நுண்ணறிவில் பாலின வேறுபாடுகள். பாலின அடிப்படையிலான பழமைவாத கருத்துக்கள் நிறைய உள்ளன. ஆனால் பொதுவாக காணும் ஒரு உண்மை என்னவென்றால், பெண்கள் மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்துகொள்வதில் அதிக திறனை கொண்டிருக்கலாம். இதை அவர்கள் அதிக பச்சாத்தாபம் கொண்டவர்களாக பார்க்கலாம். இந்த வேறுபாடு சில நேரங்களில் தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும். பெண்கள் தங்கள் காதலர்கள் அல்லது கணவர்கள் உணர்வு ரீதியாக ஒதுங்கியிருப்பதாக உணரலாம். இந்த அமைதியானது பாசம் அல்லது ஆர்வமின்மை என்று அவர்கள் விளக்கலாம். இருப்பினும் இது எப்போதும் உண்மையில்லை. இதே போன்ற தவறான விளக்கங்கள் அதிக உணர்ச்சி வசப்படுதலுக்கும் அதன் விளைவாக சண்டைகளுக்கும் வழிவகுக்கும். குறிப்பாக ஆண்கள் இந்த எதிர்வினைகளை கட்டுப்படுத்தும் நடத்தையாக உணர்ந்தால் இது பிரிவினைகள் அல்லது விவாகரத்துக்கு கூட வழிவகுக்கும். இத்தகைய சூழ்நிலைகளில் உணர்ச்சி நுண்ணறிவை எவ்வாறு உதவும்? பெண்கள் பொதுவாக அதிக ஈயை கொண்டிருக்கலாம் என்பதை புரிந்துகொள்வது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கலாம். ஆண்கள் தங்கள் எதிர்வினைகளை சிறப்பாக நிர்வகிக்க ஈயை பற்றி கற்றுக்கொள்வதன் மூலம் பயனடையலாம். உதாரணமாக, ஒரு காதலி அநாகரிகமாக நடந்தால் அந்த நபர் தற்காப்புடன் செயல்படுவதற்கு பதிலாக புரிதலுடன் பதிலளிக்க கருதலாம். அவர் இப்படிச் சொல்லலாம்: என் நடத்தை உன்னை காயப்படுத்தியதை பார்க்கிறேன். இது என் நோக்கம் இல்லை. இதை நான் முன்னரே உணரவில்லை. மன்னித்துவிடு. நான் இதைச் செய்ய நினைக்கவில்லை. இந்த அணுகுமுறை குற்றம் சுமத்துவதற்கு பதிலாக தகவல் பரிமாற்றம் மற்றும் புரிதலை வளர்க்கிறது. மாறாக, இதில் சம்பந்தப்பட்ட உணர்ச்சி இயக்கவியலை புரிந்துகொள்வது பெண்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உயிரியல் மற்றும் உளவியல் வேறுபாடுகள் காரணமாக ஆண்கள் எப்போதும் உணர்ச்சிகளை உள்ளுணர்வாக புரிந்து கொள்வார்கள் அல்லது வெளிப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்காமல் அதிக பொறுமை மற்றும் ஆக்கப்பூர்வமான தொடர்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்துகொள்வது. பெண்கள் தங்கள் உணர்வுகளையும் தேவைகளையும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டியிருக்கலாம். ஆண்கள் எப்போதும் உணர்ச்சி ரீதியான மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்வார்கள் என்று அனுமானிக்க வேண்டும் என்பது. இரு பாலினத்தவர்களும் தங்கள் உறவுகளை சிறப்பாக வழிநடத்த ஈஐ கொள்கைகளை கற்றுக்கொள்வதன் மூலமும் பயனடையலாம். ஒருவருக்கொருவர் உணர்ச்சி பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்துகொள்வதன் மூலம் தம்பதிகள் ஆரோக்கியமான, அதிக பச்சாத்தாபம் மற்றும் புரிதலுள்ள உறவு சூழலை வளர்க்க முடியும். ஈஐயில் இந்த பரஸ்பர வளர்ச்சி சண்டைகளை தணிக்கவும், தொடர்புகளின் தரத்தை மேம்படுத்தவும், உறவுகளை மேலும் மீளுதிறன் கொண்டதாகவும் திருப்திகரமானதாகவும் மாற்றவும் உதவும். அதிகாரத்தின் பத்தாவது அத்தியாயம், ஈஐ மற்றும் மேலாண்மை.
இந்த அத்தியாயத்தில் டேனியல் கோல்மேன் ஒரு குழு சூழலில் உணர்ச்சி நுண்ணறிவு எவ்வளவு முக்கியமானது என்பதை விளக்குகிறார். அதிக ஈஐ கொண்ட தனிநபர்களை கொண்ட குழுக்கள் பொதுவாக மிகவும் இணக்கமான சமூக சூழலை கொண்டிருக்கும். அதிக உள்முக சிந்தனை கொண்ட மற்றும் உணர்ச்சி ரீதியாக விலகியிருக்கும் நபர்களை அவர்களின் இயற்கையான விருப்பங்களுக்கு எதிராக இருந்தால் குழுக்களில் ஒருங்கிணைக்காமல் இருப்பது போன்ற குழு இயக்கவியலை பற்றி கவனமாக இருப்பது மிக முக்கியம். சிலர் தனியாக வேலை செய்ய விரும்புகிறார்கள் மற்றும் அவர்களின் விருப்பங்களையும் பலங்களையும் மதிப்பது முக்கியம். அதிகாரத்தின் பதினோராவது அத்தியாயம் இஐ மற்றும் ஆரோக்கியம். இங்கே விவாதம் தீவிரமாக மாறுகிறது. ஏனெனில் நல்ல உணர்ச்சி நுண்ணறிவு உண்மையில் உயிர்களை காப்பும் என்ற கருத்தை கோல்மேன் முன்வைக்கிறார். இது மிகைப்படுத்தப்பட்டதாக தோன்றினாலும் இந்த கூற்றுக்கு அறிவியல் சான்றுகள் உள்ளன. கோல்மேன் கோப மேலாண்மைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இடையிலான உறவை விசாரிக்கும் ஆய்வுகளை மேற்கோள் காட்டுகிறார். கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் ஐம்பது வயதுக்கு முன்பே இறக்க ஏழு மடங்கு அதிக வாய்ப்புள்ளது என்று இந்த ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. அதிகப்படியான கோபம் பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது மரணத்தில் முடிய வாய்ப்புள்ளது. அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை சிபிடி போன்ற சிகிச்சைகள் தனிநபர்களுக்கு தங்கள் கோபத்தை நிர்வகிக்கவும் அதன் மூலம் தங்கள் உணர்ச்சி நுண்ணறிவை மேம்படுத்தவும் கற்பிப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அறிவாற்றல் நடத்தை சிகிச்சையாளர்கள் இதை உணராவிட்டாலும் அவர்கள் பொதுவாக தங்கள் நோயாளிகளின் இஐயை மேம்படுத்துகிறார்கள். உணர்ச்சி நுண்ணறிவு பல உடல் நலன் நன்மைகளை வழங்குகிறது. அதிக ஈஐ கொண்ட நபர்கள் சிறந்த மன ஆரோக்கியத்தை கொண்டிருக்க முனைகிறார்கள் மற்றும் நிராகரிப்புகள் மற்றும் பிரிவுகளை கையாளுவதில் மிகவும் திறமையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிக ஈஐ கொண்ட நபர்கள் முதலில் தங்கள் சொந்த உணர்ச்சிகளை நோக்கி திறந்திருக்கிறார்கள். இந்த நபர்கள் தங்கள் உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஒரு பிரிவுக்கு பிறகு பலர் அதிகப்படியான குடிப்பழக்கம் அல்லது பார்ட்டியில் ஈடுபடுவதன் மூலம் தங்கள் உணர்வுகளை மறைக்க முயற்சி செய்யலாம். இது சூழ்நிலையை மோசமாக்குகிறது. இந்த உணர்ச்சிகளை நிராகரிப்பதற்கு பதிலாக அவற்றை ஏற்றுக்கொள்வதும் வெளிப்படுத்துவதும் ஆரோக்கியமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அழுவது உங்கள் உணர்ச்சிகளை அடக்குவதை விட சிறந்தது. அவர்கள் உலகளாவிய பொதுவான சுய மதிப்பீடுகளிலிருந்து விலகியிருக்கிறார்கள். ஒரு பிரிவு அல்லது நிராகரிப்புக்கு பிறகு மக்கள் தங்களில் உள்ள குறைபாடுகளை பார்ப்பது பொதுவானது. ஆனால் ஒருவரின் மீது ஒரு உலகளாவிய எதிர்மறை பார்வையை எடுத்துக்கொள்வது தீங்கு விளைவிக்கும். அதிக ஈஐ கொண்ட தனிநபர்கள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு காரணமாக மோசமாக உணர்வது அவர்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் போதுமானவர்கள் அல்ல என்று அர்த்தமல்ல என்று புரிந்து கொள்கிறார்கள். இந்த புரிதல் அவர்கள் தங்கள் பலவீனங்களை மிகைப்படுத்துவதை குறைக்கவும் சோகத்திலிருந்து விரைவாக மீளவும் உதவுகிறது. சாராம்சத்தில், கோல்மேனின் புத்தகத்தின் பத்து மற்றும் பதினோராவது அத்தியாயங்கள் குழுக்களுக்குள்ளுள்ள தனிப்பட்ட உறவுகளை நிர்வகிப்பதில் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்விலும் உணர்ச்சி நுண்ணறிவு எவ்வளவு முக்கியம் என்பதைப் பற்றி ஆழமாக ஆராய்கின்றன.
இஐயை மேம்படுத்துவதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் பெரிய குழுக்களுக்குள்ளுள்ள தங்கள் தொடர்புகளையும் மேம்படுத்த முடியும். இது மிகவும் பயனுள்ள மேலாண்மை மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளுக்கு வழிவகுக்கும். மோசமான உணர்ச்சி நுண்ணறிவுக்கு காரணங்கள். நாங்கள் முன்பு கூறியது போல சில பாலினங்கள் இஐயை பாதிக்கின்றன. அதை பற்றி நாம் ஏதாவது செய்ய முடியும். ஆனால் மரபணு அல்லாத காரணிகளும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. அவற்றில் ஒன்று குடும்பம். இது ஒரு முக்கியமான காரணியாகும். மேலும் குறிப்பாக நீங்கள் வளரும் குடும்பத்தின் வகை உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவை பெரிதும் பாதிக்கிறது. தங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் பொதுவாக மோசமான உணர்ச்சி நுண்ணறிவு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அத்தகைய தனிநபர்கள் தங்கள் மற்றும் மற்றவர்களின் உணர்ச்சிகளைப் பற்றி முற்றிலும் அறியாமல் இருக்கிறார்கள். பெரும்பாலும் கோபத்தில் வெடிக்கிறார்கள். தங்கள் உணர்ச்சிகள் மீது எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஒரு மோசமான குடும்ப சூழல் சைக்கோபதி பிரச்சனைகளின் வளர்ச்சிக்கு வழிவகுத்த வழக்குகள் உள்ளன. அத்தகைய மனநல கோளாறுகள் பச்சாத்தாபம் இல்லாததை தெளிவாக விவரிக்கின்றன. இது இஐயில் மிகவும் முக்கியமான விஷயம். சைக்கோபாத்துகள் என்ன செய்கிறார்கள் என்று நம் அனைவருக்கும் தெரியும். இந்த மக்கள் நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாத குற்றங்களை செய்கிறார்கள். அவர்களில் சிலர் டெட் பண்டி போன்ற பிரபல தொடர் கொலையாளிகளாக மாறுகிறார்கள். அவர் தனது பெற்றோருடன் வாழ்ந்தார். ஆனால் அவரது உண்மையான பெற்றோர் அவரை அவரது தாத்தா பாட்டி வீட்டில் விட்டுவிட்டனர் என்று அவருக்கு தெரியாது. இதனால் டெட் பண்டி தனது தாத்தா பாட்டியால் வளர்க்கப்பட்டார். அவர்கள் அவரை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. அவரது தாத்தா குறிப்பாக ஒரு பொருத்தமற்ற முன்மாதிரியாக அழைக்கப்படலாம், ஏனெனில் அவர் விலங்குகளை துன்புறுத்துவதை ரசித்தார் மற்றும் மிகவும் பயங்கரமாகவும் இருந்தார். டெட் பண்டி மீது இவை அனைத்தும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று இப்போது யோசித்து பாருங்கள். ஏனென்றால் மீதமுள்ள கதை நம் அனைவருக்கும் தெரியும். டெட் பண்டி எண்ணற்றோரை கொன்றார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் கல்லூரி மாணவிகள் மற்றும் அவர் தனது செயல்களுக்காக ஒருபோதும் வருத்தப்படவில்லை. இருப்பினும் மோசமான குழந்தை பருவத்தை கொண்ட அனைவரும் சைக்கோபாத்தாக மாற வேண்டியதில்லை. இன்றுமே ஒரு சிறிய பகுதியினர் மட்டுமே ஒரு முழுமையான சைக்கோபாத்தாக மாற முடியும். இதன் பொருள் குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட பாதிப்பை பின்னர் மாற்றியமைக்க முடியும். குழந்தை பருவத்தில் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டவர்களுக்கு இது ஒரு முக்கிய உந்து சக்தியாக இருக்கலாம். கடுமையான குழந்தை பருவ அதிர்ச்சியை அனுபவித்தவர்களுக்கு பல வகையான உளவியல் சிகிச்சைகள் உள்ளன. அவை மிகவும் ஹயர் ஹயரமாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. மனோபகுப்பாய்வு அத்தகைய ஒரு சிகிச்சையாகும். இது நமது கடந்த காலத்தை பற்றி ஆழமாக ஆராய்வதன் மூலம் செயல்படுகிறது. சிபிடி அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை பற்றியும் நாம் முன்பு பேசினோம். இந்த சிந்தனை பள்ளியின் சில வகைகள் கடுமையான அதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு திறம்பட உதவியாக இருக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. நாங்கள் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் இந்த விஷயத்தை பற்றி விவாதித்தோம். சரி, இப்போது பதினான்காவது அத்தியாயத்திற்கு செல்வோம். அதிகாரத்தின் பதினான்காவது அத்தியாயம், மனோபாவம் எல்லாம் அல்ல.
இந்த அத்தியாயத்தில் டேனியல் கோல்மன் மனோபாவம் பற்றிய பல ஆய்வுகளுக்கு உதாரணங்களை அளித்துள்ளார். ஒரு நபர் வெவ்வேறு சூழ்நிலைகளில் எவ்வாறு செயல்படுகிறார் என்ற போன்ற விஷயங்களை பற்றி.
நமது மனோபாவம் பெரும்பாலும் நமது மரபணுக்களால் பாதிக்கப்படுகிறது. எனவே அதன் மீது நமக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இது நமக்குள்ளேயே பிறந்தது. பண்டைய காலத்திலிருந்தே தத்துவ ஞானிகள் மக்களை வெவ்வேறு குழுக்களாக பிரிக்கும் நடத்தையின் வெவ்வேறு வடிவங்கள் மனோபாவங்களை கவனித்துள்ளனர். அத்தகைய ஒரு தத்துவ ஞானி ஹிப்போக்ரேட்ஸ் ஆவார். அவர் மருத்துவத்தின் நிறுவனர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் மக்களை இந்த நான்கு குழுக்களாக பிரித்தார். நீங்கள் எந்த குழுவைச் சேர்ந்தவர் என்பதை நீங்களே பார்க்கலாம். கோலரிக். அவர்கள் விரைவாக எதிர்வினையாற்றுகிறார்கள், உணர்ச்சி வசப்பட்டவர்கள் மற்றும் எரிச்சல் அடைவார்கள். அவர்களின் ஆற்றல் அளவு மிகவும் அதிகமாக உள்ளது. மேலும் அவர்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்பட்ட மற்றும் உணர்திறன் கொண்ட முறையில் செயல்படுகிறார்கள். அவர்கள் விரைவாக கோபமடைகிறார்கள், எளிதில் அமைதியாக மாட்டார்கள். அவர்கள் சமூகமயமாகுவதையும் விரும்புகிறார்கள். சாங்குவின். இந்த மக்கள் சில வழிகளில் கோலரிக் போன்றவர்கள், ஏனென்றால் அவர்களும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றல் நிறைந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் விரைவாக அமைதியாகிவிடுகிறார்கள். அவர்களின் உணர்ச்சிகள் கோலரிக் மக்களைப் போலவே தீவிரமாக இருக்கும், ஆனால் அவர்கள் அதே வேகத்தில் குளிர்ந்து விடுகிறார்கள். அவர்கள் மிகவும் சமூகமானவர்கள், வெளிப்படையாக சிரிக்கிறார்கள். மெலன்கோலிக். இந்த வகையினர் அவ்வளவு சமூகமயமானவர்கள் அல்ல, ஆனால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அவர்கள் விரைவாக சோகமடைகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் கொண்டவர்கள். மெலன்கோலிக் மக்கள் ஆற்றல் மிக்கவர்கள் அல்ல அல்லது உற்சாகமானவர்கள் அல்ல, மேலும் விஷயங்களை மெதுவாக செய்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் பொதுவாக மிகவும் அமைதியாக இருப்பார்கள். பிளெக்ஸ்மேட்டிக். இந்த மக்களும் மிகவும் அமைதியான இயல்புடையவர்கள். இருப்பினும் அவர்கள் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டவர்கள் அல்லது உணர்திறன் கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் எப்போதாவது கோபமடைந்தால் இது அரிது, அவர்கள் உங்களை விரைவாக மன்னித்து விடுவார்கள். சில மனோபாவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையை நிர்வகிக்க சிறந்த உணர்ச்சி நுண்ணறிவு தேவைப்படுகிறது என்ற யோசனை உங்களுக்கு இப்போது வந்திருக்கலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு கோலரிக் நபர் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் விரைவாக கோபமடைகிறீர்கள், எளிதில் அமைதியாக மாட்டீர்கள். உங்கள் மனோபாவம் காரணமாக உங்கள் துணையுடன் ஒரு சண்டை உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவீர்கள், மேலும் வருந்தத்தக்க ஒன்றை சொல்ல நேரிடும். இந்த சூழ்நிலையில் உங்களை முழுமையாக குறை சொல்லாதீர்கள். நிச்சயமாக உங்கள் தவறை ஒப்புக்கொள்ளுங்கள், மேலும் மற்ற நபருக்கு உங்கள் கருத்தை விளக்க முயற்சி செய்யுங்கள். கோலரிக் மக்களின் எதிர்மாறாக இருக்கும் மெலன்கோலிக் மக்களும் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அவர்கள் வெளிப்புறமாக குளிர்ந்தவர்களாக தோன்றலாம், ஆனால் அவர்களின் உணர்வுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இங்கேதான் பிரச்சனைகள் எழத் தொடங்குகின்றன. இதன் விளைவாக மெலன்கோலிக் மக்கள் உணர்ச்சியற்றவர்கள், மற்றவர்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை என்று மக்கள் நினைக்கிறார்கள். இப்போது நீங்கள் ஒரு மெலன்கோலிக் வகையைச் சேர்ந்தவர் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு டேட்டிங்குக்கு செல்கிறீர்கள். நீங்கள் வெட்கப்படுவதால் உங்கள் துணையுடன் எதை பற்றி பேசுவது என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். பின்னர் உங்கள் துணைக்கு நீங்கள் ஆர்வம் இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
இருப்பினும், வலுவான உணர்ச்சி நுண்ணறிவு கொண்ட ஒரு மெலன்கோலிக் மற்றவர்களுக்கு தங்கள் உண்மையான உணர்வுகளை விளக்க முடியும். முடிவுரை: உணர்ச்சிகள் நமது வாழ்க்கையில் ஒரு நொடி கூட உணர்ச்சிகள் இல்லாமல் கடந்து போவதில்லை. அவை நமது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கம். நாம் அவற்றுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், உணர்ச்சிகள் நமது முடிவெடுக்கும் செயல்முறை மற்றும் நமது எண்ணங்கள் போன்ற நமது வாழ்க்கையின் மற்ற அம்சங்களையும் பாதிக்கின்றன என்றால் ஐக்கியம் சாதாரண புத்திசாலித்தனத்தையும் பாதிக்கிறது. நரம்பியல் நிபுணரான டேனியல் கோல்மேன் மனித மூளை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நன்கு புரிந்து கொண்டுள்ளார். நமது மூளையில் உணர்ச்சிகள் மிக ஆழமான நிலைக்கு செல்கின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது மூளையில் பழைய மற்றும் இளைய பாகங்கள் இரண்டும் உள்ளன. மேலும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் பகுதி பழமையான ஒன்று. இது மனித குலத்தின் தொடக்கத்திற்கு முந்தையது. இதன் பொருள் என்ன? நாம் நமது உணர்ச்சிகளை ஒருபோதும் அகற்றவோ அல்லது புறக்கணிக்கவோ முடியாது. அவற்றுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. பலர் தங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில்லை, பின்னர் தானியமாக செயல்படுகிறார்கள். உதாரணமாக, பொறாமை ஒரு இயற்கையான உணர்ச்சி. எனவே நாம் அனைவரும் சில சமயங்களில் ஒரு விஷயத்தில் பொறாமைப்படுகிறோம்.
இருப்பினும் இந்த உணர்ச்சிகளை நாம் ஏற்றுக்கொள்ளாதபோது மற்றவர்களைப் பற்றி எதிர்மறையாக நினைக்க ஆரம்பிக்கிறோம். உணர்ச்சிகள் நமது புத்திசாலித்தனத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்று ஆசிரியர் வலியுறுத்தினாலும் இது ஒரு வழிபாதை அல்ல. மேலும் குறிப்பாக நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் உணர்ச்சிகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். உங்களை நீங்களே ஊக்குவித்துக் கொள்ள சிறந்த வழி அப்போது உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளித்துக் கொள்வதுதான். ஆனால் எல்லையை மீறி செல்ல வேண்டாம். ஏனென்றால் மக்கள் பெரும்பாலும் வெகுமதிகளுக்கு அடிமையாகிவிடுகிறார்கள். வெகுமதி உங்கள் இறுதி இலக்கு அல்ல, அது உங்கள் இலக்கை நோக்கி உங்களை தூண்டுகிறது, அவ்வளவுதான். பச்சாத்தாபம் என்பது ஒரு முக்கிய மனித குணம், ஏனென்றால் அது இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. ஆயினும் கூட இன்று நாம் அதிக பச்சாத்தாபம் இல்லாதவர்களாகவும் அக்கறையற்றவர்களாகவும் மாறி வருகிறோம். இந்த விஷயத்தைப் பற்றி உளவியலாளர்கள் கவலைப்படுகிறார்கள். இப்போதெல்லாம் வன்முறை மிகவும் அதிகரித்துள்ளது. நாம் அதற்கு பழக்கப்பட்டுவிட்டோம். மக்கள் டிவியில் அதிக வன்முறையை பார்க்கிறார்கள். மற்றவர்கள் வலியில் இருக்கும்போது கூட அவர்கள் கவலைப்படுவதில்லை. இது நமது எதிர்காலத்திற்கு மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் ஆரோக்கியமான மனித உறவுகளுக்கு மனிதர்களிடம் பச்சாத்தாபம் தேவை. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நாம் நமது பச்சாத்தாபத்தை மேம்படுத்த முடியும். பச்சாத்தாபம் உள்ளவர்கள் தங்கள் உறவுகளில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார்கள். நிச்சயமாக எந்த உறவிலும் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் தவறான புரிதல்கள் சரியாக தீர்க்கப்படுகின்றன. டேனியல் கோல்மேனின் உணர்ச்சி நுண்ணறிவு பற்றிய ஆழமான கருத்துக்கள் மூலம் இந்த அறிவொளி பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இன்று நாம் ஆராய்ந்தது போல உணர்ச்சிகள் நமது இருப்பின் ஒவ்வொரு நொடிக்கும் ஒருங்கிணைந்தவை. அவை நமது முடிவுகள், செயல்கள் மற்றும் தொடர்புகளை ஆழமாக பாதிக்கின்றன.
உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவு உங்கள் தனிப்பட்ட வெற்றியை மட்டுமல்ல, உங்கள் உறவுகளின் தரம் மற்றும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் வடிவமைக்கிறது என்று நினைவில் கொள்ளுங்கள். கோபத்தை நிர்வகிப்பது முதல் பச்சாத்தாபத்தை மேம்படுத்துவது வரை மற்றவர்களுடன் சிறந்த தொடர்புகளை வளர்க்க நமது உணர்ச்சிகளை நிர்வகிப்பதும் புரிந்துகொள்வதும் அவற்றை பயன்படுத்துவதும் எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் பார்த்தோம். உங்கள் இஐயை மேம்படுத்துவதற்கான ஒவ்வொரு அடியும் ஒரு நிறைவான மற்றும் சமநிலையான வாழ்க்கையை நோக்கிய ஒரு படியாகும். இந்த சுருக்கம் உங்கள் ஆர்வத்தை தூண்டியிருந்தால் இஐ பற்றிய ஆய்வில் ஆழமாக ஆராயவும், மேலும் இந்த கொள்கைகளை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தவும் நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இது போன்ற மேலும் அறிவூட்டும் விவாதங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் புதுப்பித்த நிலையில் இருக்க பெல் ஐகானை அழுத்தவும் மறக்காதீர்கள். கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஒன்றாக தொடர்ந்து வளர்வோம். கேட்டதற்கு நன்றி மற்றும் நினைவில் கொள்ளுங்கள், உணர்ச்சிகள் உங்கள் சக்தி வாய்ந்த கூட்டாளிகள். அவற்றை கேட்க, புரிந்து கொள்ள மற்றும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.